அனைவருக்கும் நமஸ்காரம். நான் குடந்தையில் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய தாயார் ஜென்மலட்சுமி அம்மாள், தந்தையார் AS Manibhagavathar. நாங்கள் நாம சங்கீர்த்தன குடும்பத்தை சேர்ந்தவங்க. 3 தலைமுறையாக நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருந்தோம். நான் பிறந்ததுலேருந்து 2 வயசு 3 வயசுலேருந்தே அந்த நாம சங்கீர்த்தனத்தையே பாடி அதுலேயே கேட்டு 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 பகவான்கிட்ட பக்தியாக ஆராதனை பண்ணி, அதற்கப்புறம் ஸ்கூல் டேஸ்லேருந்து நாங்கள் நாம சங்கீர்த்தன ப்ரோக்ராம்லாம் நிறையா பண்ணியிருக்கோம். அதில் அதுக்கப்புறமா 72 மேலக்கர்த்தா வர்ணங்களும் 35 தாள வர்ணங்களும் போட்டிருக்கேன். ஏற்கனவே 12/12/2012 ரிலீஸ் பண்ணோம். இப்போ 2024 ராகக்களஞ்சியம் என்கின்ற புஸ்தகத்தை எழுதியிருக்கேன். தெய்வ அனுகிரகத்தினால. இந்த ராகக்களஞ்சியம்ங்கிற புஸ்தகம் என்னன்னா, அதில் 72 மேலக்கர்த்தா ராகங்களும் எவ்வளவு ராகங்கள் எடுத்துக்கொள்கிறது என்கின்ற விஷயத்தை அதில் தெரிவிச்சிருக்கேன். அதை பற்றி என்னுடைய மகள் தெரிவிப்பாள்.
நிறைய புக்ஸ் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஒரு சில புக்ஸ் வந்து எதுக்கு இருக்கும்னாக்கா வர்ணத்தை பேஸ் பண்ணி நிறைய புக் இருக்கும், கீர்த்தனையை பேஸ் பண்ணி நிறைய புக் இருக்கும், சாங்ஸை பேஸ் பண்ணி நிறைய புக் இருக்கும். ஆனா வர்ணம், கீர்த்தனை, சாங் எல்லாத்துக்குமே வந்து பேஸ் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ராகங்கள். 72 மேலகர்த்தா ராகங்கள். கர்நாடிக் மியூசிக் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். பிரதி மத்தியமம், சுத்திய மத்தியமம் அப்படின்னு சொல்லிட்டு 72 இருக்கு. அந்த 72 ராகங்கள்லயும் வந்து ஜன்ய ராகம்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இது என்னது? தாய் ராகம். தாய் ராகத்திலேருந்து வரது ஜன்ய ராகம். அந்த ஜன்ய ராகத்தை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து இந்த ராக களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு புக்கை போட்டிருக்காங்க. நமக்கு டிக்ஷனரி மாதிரி வந்து அது நமக்கு இருக்கும். ஏதாவது ராகத்துல வந்து நமக்கு ஒரு டவுட் இருந்தாலோ இல்லைன்னா இந்த ராகத்தை வந்து நம்ம எப்படி பாடணும் அப்படின்னு தெரியலைன்னாக்க ஆரோகணம் அவரோகணத்தோட கிடைச்சிருக்கிறது தான் வந்து அந்த ராக களஞ்சியம்ங்கிற புக்கு. அதுல வந்து ராகங்களுக்கு வந்து அவங்களே நேம் பண்ணிருக்காங்க. நிறைய ராகங்கள் வந்து நியூ நியூவா நமக்கு கிடைக்கிறது. இப்ப எக்ஸிஸ்டிங்கா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4 ராகத்தை தவிர நிறைய பேர் எந்த ராகத்திலையும் வாசிக்க மாட்டாங்க. பட் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அப்படி கிடையாது. இன்னும் நிறைய வந்து கத்துக்கணும், இன்னும் நிறைய பண்ணணும், புதுசு புதுசா பாடல்களை ஒரு ஸ்லோகமா இருக்கட்டும், அப்படி இல்லைனாக்கா திருக்குறளா இருக்கட்டும், அதை வந்து இசை வடிவில கொண்டு வரணும்னு நினைக்கிறதுக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வராங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எதுக்கு போட்ட ராகத்திலே போடணும், ஏதாவது புதுசா போடணுமே அப்படின்னு நினைச்சாங்கன்னா ராகத்தோட ஆரோகணம் அவரோகணம் அவங்களுக்கு தெரியாது. அந்த ஆரோகணம் அவரோகணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா இந்த ராக களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
எத்தனை மொழிகள்?
இப்போ வந்து ஒரு மொழியில தான் நாங்க பண்ணிருக்கோம். இதுக்கப்புறமா வந்து மேபி
முன்னாடி ஏதாவது புக் எழுதியிருக்காங்களா?
எழுதியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்ன புக் எழுதியிருக்காங்கன்னா 72 மேலக்கர்த்தா ராகத்துக்கும் வர்ணங்கள் போட்டிருக்காங்க. இப்ப வர்ணம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே 72 மேலக்கர்த்தாக்கும் போட்டிருக்க மாட்டாங்க. இவங்க வந்து 72க்கும் போட்டிருக்காங்க. 35 தாள வர்ணங்கள் இருக்கு. அந்த 35 தாள வர்ணத்துலயும் தனியா வர்ணம் இருக்கு. கீர்த்தனை எல்லாரும் பண்ணுவாங்க, ஆனா வர்ணம் அவ்வளவா பண்ண மாட்டாங்க. வர்ணம்ங்கிறது வந்து base of Carnatic music. So அந்த பேஸ் ஆஃப் கர்நாடிக் மியூசிக் ஸ்ட்ராங்கா வரணும் அப்படிங்கிறது தான் வந்து திருமதி ருக்மிணி சிவகுமார் அவங்களுடைய வந்து ஒரு கோலாவே இருக்கு. ஸோ எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்கணும் பேஸ்ல அப்படிங்கிறது. அதுக்காக வர்ணம் நிறைய பேர் நிறைய வர்ணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த 72 தாள வர்ணங்கள், அதுக்கப்புறம் மேலக்கர்த்தா வர்ணங்கள் புக்கை வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
எத்தனாவது புக்கு?
இது வந்து இரண்டாவது புக். ஆல்ரெடி 2 புக் பண்ணிட்டாங்க. இது வந்து செகண்ட் புக் லான்ச்.
ஓகே.
இது இப்போதைக்கு வந்து இந்த புக் வந்து எங்க கிட்ட தான் அவைலபிளா இருக்கு. We are developing an app. அந்த ஆப் டெவலப் ஆனதுக்கு அப்புறமா we are going to install that in that app also. E book மாதிரி இது வரைக்கும் எதுவும் பண்ணல சார். இனிமேட்டு தான் அது மாதிரி பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது வரைக்கும் எதுவும் அந்த மாதிரி பண்ணல.
உங்க பேர்?
என்னோட பேர் சௌமியா. நன்றி.
ராகத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ராக்கெட்டை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஞானம் வேணும். சாதாரண விஷயம் இல்லை ராகம் கண்டுபிடிக்கிறது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மிகவும் சிறப்பாக ஒரு நிறைவோடு பூர்த்தியோடு கண்டுபிடித்து விட்டாயிருச்சு. அது வெரி ஃபுல் ஃபில்டு. அந்த 72 மேலக்கர்த்தா ஃபுல் ஃபில்டு. ஆனால் அதுக்கு மேலே ஒரு அப்கிரேட் எடுத்து வரணும்னா அதுக்கு ஒரு பெரிய ஞானம் வேணும். அந்த ஞானம் இந்த அம்மையாருக்கு இருக்கு என்பதை நான் இந்த மயிலாப்பூர் சொன்னோன்னே நான் வந்த காரணம் என்னன்னா, நான் வளர்ந்தது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தது இந்த ஊர் தான். இங்கே கங்கைமன் கோயில் ஸ்ட்ரீட்டில் தான். எங்கள் அப்பா வந்து ஹார்மோனிஸ்ட் பத்மநாபையர். சொர்ணமுகின்ற ஒரு நடனக்குழுவுக்கு அங்கே அவர் போய் அந்த ஹார்மோனியம் அந்த பாட்டு பாடுவார். நான் அப்போது எனக்கு வயசு ஒரு 10 வயசு இருக்கும். இங்கே தான் சில்ட்ரன் கார்டன் ஸ்கூல் இருக்குது, அது அந்த பக்கத்தில் நான் போவேன். அப்போ நான் முத முதல்ல 10 வயசுலேயே வந்து இந்த மயிலாப்பூரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் திறமையானவங்க. இப்போ எப்படின்னா, நான் அந்த போன என்னை வீணை வாசிப்பேன். நடனம் ஆடினார் வெகு நாகரீகமாகவே கனக சபையில் தானே தானா. இது நான் 10 வயசுல நான் சாதகம் பண்ணது. இன்னைக்கு இதே மயிலாப்பூர்ல வந்து உங்களோட அதை பாடி காட்டுற ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
ஆனா எனக்கு சினிமால இப்படி இப்படி பாட்டு அமைக்க எனக்கு வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. எடுத்தோடனே மன்மதராசா மன்மதராசா என்ன கணக்கு பண்ணேன்டா, உன் பச்சை உடம்புல உச்சி நரம்புல இச்சு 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 வச்சானே ஏ மன்மதராசா கிச்சு, கிச்சு, கிச்சு. அப்படி பண்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ எல்லாமே நாம் கற்பனை செய்வதுதான். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, though I am a classical musician, though I am a veena player, but என்னால் ஃபோக் டியூனும் கம்போஸ் பண்ண முடியும், சேலஞ்ச் பண்ணி மக்களை திருப்திப்படுத்த முடியும் என்பதை நிரூபித்ததனால் அதே போலதான் இவங்க 72 மேளாகர்த்தாவை கண்டுபிடித்து இருந்தாலும் புதிய ராகத்தை கண்டுபிடித்து அதை மக்களிடம் கொண்டு வந்து அதை வந்து அவங்களுடைய பிரயோகம் பண்ற அளவுக்கு பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையோடு தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்தேன். ஏன்னா அவங்க சொன்ன விதம், என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பெப்சி அலுவலகத்துக்கு வந்திருந்தாங்க, ஒரு அரை மணி நேரம் பேசினாங்க. அது பேசும் பொழுது அவங்களோட அந்த ராகத்தை 72 மேளகர்த்தால ஜன்னிய ராகம் நிறைய இருக்கு. ஆனா அந்த மேளகர்த்தாவோட கண்டினியூ நான் பண்ண போறேன்னு சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமாச்சு. ஏன்னா அது ரொம்ப ஒரு விஷப்பரிச்சையான ஒரு விஷயம். நம்ம அதுக்கு மேல எண்டுன்னு பண்ணி வச்ச ஒரு யுக்தியை இவங்க வந்து டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அசாத்தியமான ஒரு நம்பிக்கை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து இவங்களை வெற்றி அடைய வைக்க.